Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வருகின்ற தை அமாவாசை, அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, சிராத்தம் கொடுப்பது, முன்னோர்களுக்கு படையல் வழிபாடு செய்வது, இதெல்லாம் நம்ம செய்வோம். இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த மாதிரி சில பேரால் செய்ய முடியாது. சில வேலை நிமித்தம் காரணமாக நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செய்ய முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி செய்ய முடியலைனாலும் நாம் அந்த அன்னைக்கு பசு மாட்டிற்கு ஒரே ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கறதன் மூலம் கண்டிப்பாக மேற்சொன்ன வழிபாடு செய்வதன் மூலம் என்ன பலன்கள் கிடைக்குமோ, அதாவது பித்ரு தோஷம் நீங்கும், பித்ருக்களின் சாபம் நீங்கும், இதெல்லாம் நீங்கி அவங்களுடைய பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகத்துவமான ஒரு தானத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பசுமாட்டிற்கு முப்பது முக்கோடி தேவர்கள் நிறைந்துள்ள கோமாதாவிற்கு நாம் இந்த ஒரு பொருளை தானமாக கொடுப்பதன் மூலம் நமக்கு அனைத்து பலன்களும், முக்கியமாக நம் முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. அது என்ன பொருள், அது எந்த பொருளை நாம் தானமாக கொடுக்க வேண்டும் அமாவாசை தினத்தன்று, அதுவும் தை அமாவாசை தினத்தன்று கொடுப்பது என்பது மிக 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 சிறப்பு வாய்ந்தது. அது என்ன பொருள் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மாதா மாதம் அமாவாசை தினம் வருகிறது. ஆனால் இந்த அமாவாசை தினங்கள்லேயே மூன்று அமாவாசை தினம்தான் மிக முக்கியமானது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த அமாவாசை? ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த மூன்று முக்கிய அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், சிராதம் கொடுக்க வேண்டும், முன்னோர்களுக்கு படையல் வழிபாடு, சமையல் செஞ்சு நாம் படையல் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த அன்னைக்கு தான தர்மங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதெல்லாம் செஞ்சாதான் நமக்கு முன்னோர்களின் பரிபூர்ண ஆசிர்வாதம் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் நிறைய பிரச்சனைகள் நடக்கும். அது ஏன்னே தெரியாது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் காரிய தடை உண்டாகும்.
வீட்டில் வரன் தேடிட்டு இருப்பாங்க, திருமண தடை உண்டாகும், குழந்தை பேருக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, கண்டிப்பாக குழந்தை பேர் உண்டாகாது. இதெல்லாம் என்ன விஷயம், எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா பித்திருக்களின் தோஷம் அந்த வீட்டில் இருக்கும், பித்திருக்களின் சாபம் கூட இருக்கும். இதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னா கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் நாம் தர்ப்பணம் சிராதம் கொடுப்பதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதெல்லாம் சிலரால் செய்ய முடியல அந்த அன்னைக்கு, அந்த அதுவும் அந்த மூன்று அமாவாசை முக்கிய அமாவாசை தினத்தில் செய்ய முடியலை அப்படின்னா என்ன செய்யறது? அதுக்கு ஒரே தீர்வு தான், முப்பது முக்கோடி தேவர்கள் நிறைந்துள்ள கோமாதாவிற்கு நாம் ஒரு பொருளை தானமாக அந்த அன்னைக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அப்படி நம்ம தானம் கொடுத்தோன்னா நமக்கு கண்டிப்பாக முன்னோர்களிடமிருந்து பரிபூர்ண ஆசிர்வாதம் கிடைக்கும். முன்னோர்களுக்கே பார்த்திங்கன்னா நாம் கொடுக்கும் கோமாதாவிற்கு தானத்தினால் முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். இது எவ்வளோ பெரிய விஷயம்னு நீங்கள் பாருங்கள். முன்னோர்களுக்கே மோட்சம் கிடைக்கும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயமாக இருக்கும். நாம் ஒரு சிறிய பொருளை, அதுவும் தை அமாவாசை அந்த தினத்தன்று நாம் கொடுப்பதன் மூலம் நிறைய நற்பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. முன்னோர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அது என்ன பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கீரை. அதுவும் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை. அந்த அகத்திக்கீரையை அமாவாசை தினத்தில் எந்த நேரத்தில், இந்த நேரம் அந்த நேரம்னு இல்லை, அந்த நாள் முழுக்க இருக்குது. அதில் எந்த நேரத்துலையும் நீங்கள் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் நேரத்தில் நீங்கள் கோமாதாவை வணங்கி முன்னோர்களையும் மனதார நினைத்து வணங்கி நீங்கள் அந்த அகத்திக்கீரையை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பித்ரு தோஷம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, பித்ரு சாபம் இருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்கி முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு மோட்சமும் கிடைக்கும். அந்த அன்னைக்கு உங்களுக்கு தர்ப்பணம் சிராதம் எதுவும் செய்ய முடியலனாலும் குறைந்தபட்சம் கோமாதாவிற்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் தானம் கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு அனைத்து பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.